உங்களில் எத்தனை பேருக்கு இந்த மூக்கிரட்டை அப்படின்னு ஒரு கீரை இருக்கிறது தெரியும்? இந்த மூக்கிரட்டை கீரை கடவுள் நமக்கு கொடுத்த வரப்பிரசாதம்னு சொல்லலாம். அந்த காலத்துல பெரியவங்க எல்லாம் வயல்வெளியில இருந்து இந்த மூக்கிரட்டை கீரையை வாங்கிட்டு வந்து எல்லா கீரையோடையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கூட்டு மாதிரி வச்சு கொடுப்பாங்க. ஸோ நிறைய பேர் நல்லா ஆரோக்கியமா இருந்தாங்க. இந்த மூக்கிரட்டை கீரை வந்து சிறுநீரக நோய்கள் வரவிடாம தடுக்கும். இன்னும் சொல்ல போனா யூரியா கிரியாட்டின் லெவல்லாம் அதிகமா இருக்கு, கிட்னி ஃபெயிலியர் இருக்குன்னா அவங்க இந்த மூக்கிரட்டை கீரை ரெகுலரா சமைச்சு சாப்பிட்டு வந்தா அவங்களுக்கு யூரின் கிரியாட்டின் லெவல் கண்ட்ரோல்ல இருக்கிறத பார்த்து நிறைய இதுல ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நானுமே நிறைய பேஷண்ட் வரும்போது அவங்களுக்கு அந்த என்ன செய்யறீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த மூக்கிரட்டை கீரை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நல்லா கண்ட்ரோல்ல வைக்கிறதுக்கு, வீக்கங்கள் அந்த சிம்டம்ஸ் எல்லாம் டெவலப் ஆகாம இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ சிறுநீரக கற்கள், பித்தப்பை கற்கள், கிட்னி ஃபெயிலியர், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட், டயபெட்டிஸ், இதுக்கெல்லாம் வந்து இந்த மூக்கிரட்டை கீரை சாப்பிடலாம். ஸோ இந்த மூக்கிரட்டை கீரை தினமும் சமைச்சு சாப்பிட.